முன்னாள் அமைச்சர், தலைமை செயலாளர், சட்டப்பேரவை உறுப்பினர், அறிவிச்சவர் திரு எஸ்.பி. வேலுமணி அவர்களே, தமிழகத்தில் விளையாட்டு ஒரு முக்கியமான அங்கமாக விளங்குகின்றது. மன அழுத்தம் குறைவதற்கும் உடலை பேணி காப்பதற்கும் விளையாட்டு முக்கியம். இன்றைக்கு விளையாட்டு வீரர்கள் எவ்வளவு சோதனை வந்தாலும் அதை தாங்கக்கூடிய மனநிலையிலே உள்ளவர்கள் தான் விளையாட்டு வீரர்கள். அந்த அளவுக்கு விளையாட்டிலே ஈடுபாடு கொண்டு முழு கவனம் செலுத்தி தங்களை எதிரி அணியில் இருக்கின்றவர்களை வீழ்த்துகின்ற அளவுக்கு தயார்படுத்தக்கூடியவர்கள் விளையாட்டு வீரர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது கிராமத்திலிருந்து நகரம் வரை எல்லா கிராமங்களிலும் இந்த இளைஞர்களுக்கு.